நடிகர் Sathyaraj சமீபத்தில் கரூர் துயரச் சம்பவம் குறித்து வீடியோவாக வெளியிட்டிருந்தார். அதில் சினிமா பாடல்களை மேற்கோள் காட்டி சீ என திட்டியிருந்தார். இது விஜய் ரசிகர்கள் மட்டுமின்றி சினிமா வட்டாரத்தில் விஜய் என இருந்த அவரது சினிமா இண்டஸ்ட்ரீஸ் மக்களிடையே பெரும் விவாதத்தை உண்டாக்கியது. இந்த சூழலில்தான் விஜய்க்கு ஆதரவாக விஜய் ரசிகர்கள் Sathyaraj ஐ நோக்கி கேள்வி எழுப்பினர். என்ன அம்மாவாசை, தமிழகத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அப்போ எங்க போனீங்க? சரி, விமான சாகச நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்ற போது கூட்ட நெரிசலில் சிக்கி 5 பேர் பலியானார்கள். அப்போது எங்க போனீங்க? இவற்றை விடுங்க. தமிழகத்தில் திருவண்ணாமலை அருகே காவலர்களால் பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். இதாவது உன் கண்ணுக்கு தெரியுதா? உன் மகளை திமுகவில் சேர்த்து விட்டாய். எப்படியாவது கோவையில் நின்று உங்கள் மகள் திமுகவில் எம்எல்ஏ ஆகணும். அதற்கு இப்போது விஜயை பேசுகிறாய். மண்டையில்தான் உங்களுக்கு முடியில்லை என்றால் இப்போது மூளையும் இல்லையா என பலரும் காரசாரமாக விவாதித்து வருகின்றனர். இவையெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் Sathyaraj உடன் பணிபுரிந்த நண்பர் ஒருவர் நம்மிடம் தெரிவித்த கருத்துதான் இன்னும் Sathyaraj போன்றோரின் உண்மை முகத்தை வெளி உலகிற்கு உணர்த்தி இருக்கிறது. சத்யா வெளியில நல்ல தமிழ் வேஷம் போடுவான், ஆனா பணம் தான் பெருசு. எம்ஜிஆர் ரசிகன் என்று சொல்லிக்கொண்டே கருணாநிதிக்கு ஜால்ரா போடுவான். அட அதை விடுங்க, விஜய் இனி அரசியலில் கவனம் செலுத்துவேன், திரைப்படங்களில் நடிக்க போவது இல்லை என கூறிவிட்டார். அவர் அவ்வாறு கூறாமல் திரைப்படங்களில் நடிப்பேன் என கூறியிருந்தார். இந்த சத்யா வாயே திறந்திருக்க மாட்டான். எல்லாம் பணம். மகளை திமுகவில் சேர்த்துவிட்டு மகனை விஜயின் கட்சிக்கு அனுப்பி அங்க ஒன்று இங்க ஒன்று என சரி செய்ய பார்த்தார். ஆனால் இவை அனைத்தும் விஜய்க்கு அறிவுரை கூற அமைக்கப்பட்ட குழு அப்போதே கண்டறிந்து ஒட்டுமொத்த Sathyaraj முகத்திலும் கரியை பூசியது. இதன் வெளிப்பாடுதான் Sathyaraj கதறல் என நம்மிடம் குறிப்பிட்டார். மொத்தத்தில் Sathyaraj போன்றோர் கூட இருந்தே கழுத்தறுத்த நிலையில் பாஜகவினர், குறிப்பாக annnamalai மற்றும் அமர் பிரசாத் ரெட்டி போன்றோர் வெளிப்படையாக மக்கள் மத்தியில் எழுந்த கேள்விகளை ஆளும் திமுக அரசை நோக்கி எழுப்பியது திமுக தரப்பின் விஜய்க்கு மட்டுமே எதிராக திசை திருப்ப இருந்த நரேஷனை உடைத்தெறிய உதவியது. annnamalai கொடுத்த பிரஸ் மீட் மற்றும் நேற்று பாஜகவின் உண்மை கண்டறியும் குழுவிடம் அவர் விளக்கிய விஷயங்கள் தற்போது கட்சியை கடந்து பலரையும் சென்றடைந்திருக்கிறது.